ஐயா வணக்கம். என் பேர் டிவி வேலாயுதம், தொண்டமநல்லூர் கிராமம், லத்தூர் அஞ்சல், செய்யூர் தாலுக், செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்கு. இந்த நர்சரி வந்து நான் ஒரு பத்து வருஷமாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து பண்ணின்னுக்கிறேங்க. சும்மா ஆரம்பத்தில் சிம்பிளாக தான் போட்டேன். ஒரே ஒரு ஷேட் நட்டு ஐநூறு ஸ்கொயர் மீட்டரில் கவர்மெண்ட்டில் தான் கொடுத்தாங்க மானியம். அதில் எடுத்து போட்டேன். அதுலேருந்து அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி இன்றைக்கி ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஸ்கொயர் மீட்ரு அளவில் இப்போது நர்சரி வச்சு நடத்தின்னு இருக்கிறேன். மூவாயிரம் ஸ்கொயர் மீட்டரில். இப்போ இந்த வருஷம் கூட ஒரு ரெண்டாயிரம் ஸ்கொயர் மீட்ரு கவர்மெண்ட்டில் தான் கொடுத்தாங்க. நம்ம பண்ணுற பர்ஃபார்மன்ஸை பார்த்து பண்ணுறாங்க. அவங்களே நாற்று கூட போட்டு கொடுக்க சொல்லி ரெண்டு லட்சம் மூணு லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. அது ரெண்டு வருஷம் அது மாதிரி போட்டு கொடுத்தேன். கத்திரியில் வந்து ஒரு பத்து வெரைட்டி போடுறாங்க. உஜாலா, சில்லிக்குடி, பன்னு உஜாலா, டிஸ்கோ, காஞ்சி, பரோலு, செவந்தம்பட்டி. இந்த கையில் வச்சுக்கிட்டு செவந்தம்பட்டிங்க நாட்டுக்காய். இது நல்லா லோக்கலில் நல்லா வாங்குறாங்க. காய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முள் கத்திரி, அது மாதிரி ஒரு பத்து வெரைட்டி போடுறேன். மிளகா, மிளகாயில் எப்பவுமே வருஷம் பூரா என்னென்னா பிரியங்கா ரகம் தான் எப்பவுமே போடுறோம். அது லைஃப் நல்லா வருது. அப்புறம் அந்த ஜனவரி பிப்ரவரி சீசனில் மட்டும் டிசம்பர் பதினஞ்சுலேருந்து பிப்ரவரி பதினஞ்சு வரைக்கும் ரெண்டு மாதம் அது பிரியங்காவும் இருக்கும். புல்லட்டு, ராக்கெட்டு, இது ஒரு பத்து வெரைட்டி யூஎஸ்ஏ, ஜெயா, இதில் பத்து வெரைட்டி போடுறேன் அப்போ. அப்புறம் நாட்டு மிளகா, குண்டு மிளகா, கொடை மிளகா, பஜ்ஜி மிளகா, அதெல்லாம் அந்த சீசனில் தான் போடுவேன். கோஸு, காலிஃப்ளவரு, நூக்குலு, இது ப்ரோக்லி எல்லாம் அந்த ஒரு மாதம் ஒன்றரை மாதத்தில் அது வரைக்கும் போட்டு அது வரைக்கும் முடிச்சிடுவேன். சிம்பிளாக எல்லாம் வரவங்க நூறு நாற்று, இரநூறு நாற்று, பத்து நாற்று, அஞ்சு நாற்று, ஒரு நாற்று, ரெண்டு நாற்று அது மாதிரி வாங்கி போய் போடுறாங்க. அது அந்த சீசனில் மட்டும். தக்காளி போடுறேன். தக்காளி அந்த சீசனில் பிகே அமௌண்ட் மெயினாக போடுவோம். நாட்டு தக்காளி, அதுதான் நாட்டு வெரைட்டி. அதுக்கப்புறம் அப்பவும் ஹைப்ரிட்டாக இருக்கும். ரெகுலராக போடுறது வந்து சிவம் ஐவேஜ் கம்பெனி இது. அது எல்லா சீசனுக்கும் போடும், வருஷம் பூரா இருக்கும் அது என்கிட்ட நாற்று, அதுவும் போகுது. அதுக்கப்புறம் மிள மிளகாய் சொல்லிட்டு தக்காளி. இது சாமந்திங்க, மேரிகோல்டு. மேரிகோல்டில் மழை நாளில் வந்து உயரமான செடியாக போடுவேன், ஐவேஜ் கம்பெனி இது. இந்த இந்த நாளில் வந்து கு குட்டை ரகம், ஏன்னா காற்றடிச்ச சாயம், அதனால் அதுக்கேற்ற ரகமாக வந்து போடுறேன். வருஷத்தில் அது எப்படியும் ஒரு ரெண்டு லட்சம் நாற்று போடுவேன். அது வந்து ஒரு நாற்று ரெண்டு ரூபா. இந்த கத்திரி நாற்று வந்து சும்மா ஒரு ஐநூறு நாற்று கம்மியாக வாங்கினா ஒரு ரூபா, அதுக்கு மேலே வாங்கினா தக்காளி, கத்திரி, மிளகாய் எல்லாமே எண்பது காசு. சில்லறையில் வாங்கினா அந்த ரேட்டு. அது மாதிரி அவங்கவுங்க வந்து பத்து நாற்று, அஞ்சு நாற்று, நாலு நாற்று, மூணு நாற்று அது மாதிரி கூட கார் எடுத்துன்னு வந்து வாங்கி போகிறாங்க.
இப்போ எனக்கு வந்து இது ஒரு அளவுக்கு செங்கல்பட்டு ஃபுல்லாக, டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக, காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட் தான் உத்திரமேரூர், அந்த பக்கம் படப்பை, இந்த பக்கம் சூனாம்பேடு, மெட்ராஸ் பக்கம் மாமம் கேளம்பாக்கம்.